ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லாயிருக்கேன். நான் புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ அண்டு வாய்ஸ் ஓவரும் ஃபஸ்ட் டைம் கொடுக்குறேன். அதனால் கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்குது, வாய்ஸ்லேயும் ஒரு வித தயக்கம் இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ எங்கே போயிருக்கோன்னா, இன்றைக்கி வந்து என் ஹஸ்பண்டோட பர்த்டே. அதனால் எங்களுக்கு பக்கத்தில் வந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் இருக்குது. அங்கே போகலாம் அப்படின்னு முருகர் கோயிலுக்கு தான் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எல்லாமே புதுசு புதுசாக கட்டிகிட்ருக்காங்க. அங்கே அது வந்து வள்ளி குகை. பக்கத்தில் ஒரு அக்கா பூ வச்சு விற்றுட்ருக்காங்க. அவங்ககிட்ட பூ வாங்கிட்டு அப்படியே உள்ளே போகலாம். அந்த வழி பிளாக் பண்ணியிருந்தாங்க. சரி இந்த வழியாக போகணும். பக்கத்து யானை கட்டி போட்டிருக்கிற இடத்த பார்த்தோம். யானை வந்து பக்கத்தில் போய் பார்க்குறதுக்கெலாம் இப்போ அலௌடு கிடையாது. முன்னாடி பக்கத்தில் அந்த கேட் பக்கத்தில் போய் நின்று பார்க்கலாம். அப்படியே யானையை விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே முன்வாசல் வழியாக வந்தோம். அங்கே பொது தரிசனத்தில் வந்து ரொம்ப கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அதனால் உள்ளே போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும் அப்படிங்கிறனால வெளியே நின்றே சாமி கும்பிட்டோம். அந்த சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது பக்கத்தில் வந்து ஒரு ஜோடிக்கு கல்யாணம் நடந்தது. அது வந்து இந்த குறவன் குறத்தி சொல்லுவாங்கள்ல, அவங்களுக்கு அவங்கள எப்படி சொல்லுவாங்க வேறு அப்படின்னு எனக்கு தெரியல. நான் தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சிருங்க. அவங்களுக்கு கல்யாணம் வித்தியாசமாக நடந்தது. அங்கே ப்ரெஸ்ஸு மீடியா எல்லோரும் அங்கே வந்து வீடியோ எடுத்து அவங்கள கவர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் புதுசாக ஒரு இது கிடச்சிருக்கே அப்படின்னு நம்மளும் கவர் பண்ணுவோம் அப்படின்னு நானும் அந்த ஜோடியை கவர் பண்ணிட்டேன். வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கடற்கரைக்கு போனோம். கடற்கரையில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்தளவுக்கு ஹாலிடேவும் இல்லை, எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள். இதான் திருச்செந்தூர். எப்போவுமே திருச்செந்தூர் கோயில்லையும் க கோயிலில் கூட்டம் வத்தாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மானத்து வ வருஷத்தில் முந்நூற்றி இருபத்தஞ்சி நாளுமே பிஸியாக இருக்கும் எப்போவுமே. அப்புறம் கடற்கரையில் அந்த கடல் அலைகள் அதெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்படியே அங்கே கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு அது மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. அங்கே கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு க எப்போ திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்தாலும் கடலில் வந்து கால் நனைச்சி அந்த தண்ணியை தலையில் தெளிச்சிட்டு தான் கோயிலுக்குள்ளே போவோம். ஆனால் இன்றைக்கி வந்து நாங்கள் உள்ளே போகலங்கிறனால சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தான் கடற்கரைக்கு போனோம். கடற்கரையில் போய் அப்படியே கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருந்துட்டு காலில் கால் நனைச்சிட்டு இது பண்ணிவிட்டு அப்படியே சரி அப்படின்னு கிளம்பலான்னு கிளம்புனோம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் வந்து ஐயா கோயில் இருக்குது. எப்போவுமே நாங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்தால் ஐயா கோயிலுக்கு போயிட்டு தான் போவோம். இன்றைக்கி ஈவினிங் வந்து ரொம்ப லேட் ஆகிட்டு அப்படிங்கிறனால அங்கே போக முடியலை. அந்த கோயிலை நான் இப்போ காட்டியிருப்பேன் பாருங்கள். தூரமாக கொஞ்சம், அதாவது இங்கேருந்து பார்க்குற டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். நடந்து போனால் இதை விட கொஞ்சம் தூரம்தான். இங்கேருந்தே அந்த சாமியும் கும்பிட்டு அப்படியே கடற்கரைக்கு ஒரு பாய் சொல்லி கிளம்பிட்டோம். வர்ற வழியில் இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த கோயில்.
திரும்ப வரும்போது கடற்கரையிலேருந்து திரும்ப வரும்போது இந்த க கடைகள் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே சோவாரிட்டே வந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது என்னென்னா விலை விபூதி சொல்லுவாங்க. அது கோயிலில் கேட்டால் கொடுப்பாங்க. அப்புறம் நாங்கள் போகும்போது எவ்வளோ வெளிச்சமாக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இருட்டிடுச்சு பாருங்கள். இந்த லைட் செட்டிங்கில் வேல் அழகாக இருந்தது. அதனால் இது மறுபடியும் ஒரு தடவை ஒரு கிளிப்பிங் போட்டுக்கிடுவோன்னு போட்டாச்சு. போட்டுட்டு அப்படியே கடையில் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது. வீட்டில் வந்து சாமி ஃபோட்டோ, முருகர் ஃபோட்டோ பழசாயிட்டு, அதனால் சரி ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு போனான்னு அங்கே போய் ஒரு ஃபோட்டோ, ரெண்டு ஃபோட்டோ, கண்ணாடி எல்லாம் வாங்கிட்டு அப்படியே வர்ற வழியில் பேக்கரிக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். பேக்கரியில் ஆளுக்கு ஒரு பானிபூரி எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஹஸ்பண்டுக்கு ஒரு கேக் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டில் வந்து கேக் வெட்டி பர்த்டேவை சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணி.